வணக்கம் விவசாய சொந்தங்களே, நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் வண்டுவாஞ்சேரி கிராமத்தில் அமைந்துள்ள அரசு தோட்டக்கலை பண்ணைக்கு சென்றிருந்தோம். அங்கு என்னென்ன மரக்கன்றுகள், பழக்கன்றுகள், செடி வகைகள் விற்பனைக்கு இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு வீடியோ பதிவாக நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலில் காணலாம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். விவசாய சம்பந்தப்பட்ட அனைத்து வீடியோ பதிவுகளும் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலில் வந்து கொண்டே இருக்கின்றன. தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது வண்டுவாஞ்சேரி அரசு தோட்டக்கலை பண்ணையில் வைத்திருக்கக்கூடிய மகாகனி மற்றும் தேக்கு மரக் கன்றுகளை நிழல் வலையில் வைத்திருக்கும் அந்த காட்சி பதிவுகளை தற்போது காணலாம். அடுத்தபடியாக மாங்கன்றுகள் தற்போது காணப்படுகின்ற காட்சி பதிவு தோட்டக்கலை பண்ணையில் தாய் மரங்களான கொய்யா அந்த காட்சி பதிவுகள் தான். நேரடியாக நாம் அந்த பண்ணைக்கு சென்றிருந்து காட்சிப்படுத்தினோம். அந்த காட்சி பதிவுகள் நமக்கு தேவையான பழக்கன்றுகள் இங்கு குறைந்த விலையில் கிடைக்கின்றன. அதேபோல் மாங்கன்றுகள் குறைந்த விலையில் கிடைக்கின்றன. தென்னை மரக்கன்றுகள், நெட்டைக்குட்டை ரகங்கள், செடி முருங்கை, புங்க மரக்கன்றுகள், அடுத்து பார்த்திங்கன்னா பூவரசு கன்றுகள், அரிதாக காணப்படும் பின்னை மரக்கன்றுகள், அடுத்தது பார்த்திங்கன்னா எலுமிச்சை, காய்கறி பயிர்கள் நாற்றுகளாக இங்கே கிடைக்கின்றன. முந்திரி மரக்கன்றுகள் இங்கு கிடைக்கின்றன. அனைத்து தோட்டக்கலை பயிர்களும் இங்கு குறைந்த விலைக்கு தருகிறார்கள். நீங்கள் ஒரு முறை இந்த அரசு தோட்டக்கலை பண்ணை வண்டுவாஞ்சேரிக்கு வந்து நீங்கள் குறைந்த விலையில் வாங்கி செல்லலாம். விவசாய நண்பர்கள், அருகில் உள்ள நண்பர்கள் வாங்கி செல்லலாம் நண்பர்களே. தற்போது மழைக்காலம் நெருங்கி வருவதால் மாங்கன்றுகள் இது மற்றும் தென்னை மரக்கன்றுகள்லாம் வாங்கி நடவு செய்தோமானால் சிறப்பாக இருக்கும். தற்போது காணப்படுகின்ற காட்சி பதிவானது தாய் மாமரம் அந்த ஒட்டு கட்டுவதற்காக அங்கு பயிரிடப்பட்டிருக்கின்ற அந்த காட்சி பதிவுகளை பதிவு செய்திருந்தோம். அந்த காட்சி பதிவுகளை காணலாம் நண்பர்களே. பறந்து விரிந்து காணப்படும் தோட்டக்கலை பண்ணை வண்டுவாஞ்சேரி கிராமத்தில் அமைந்துள்ளது நண்பர்களே.
அனைத்து விதமான மரக்கன்றுகளும் அங்கு கிடைக்கின்றன. விவசாய நண்பர்கள், அருகில் உள்ள நண்பர்கள் அந்த பண்ணைக்கு சென்று வாங்கி கொள்ளலாம், அதுவும் குறைந்த விலையில். அதே போல் பார்த்திங்கன்னா திருமண நிகழ்விற்கு, வரவேற்பு நிகழ்விற்கு பார்த்திங்கன்னா மரச்செடிகள்லாம் கொடுக்கிறார்கள். அதுவும் குறைந்த எண்ணிக்கை, குறைந்த விலையில் நாம் வாங்கி கொள்ளலாம். மொத்தமாகவும் சில்லறையாகவுமே நம்ம ஒரு செடி வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவு செந்தூரா என்று சொல்லக்கூடிய அந்த மாங்கன்றானது நிழல் விலையில், அதுவும் பாக்கெட்டில் வச்சிருக்கிறாங்க. அந்த காட்சி பதிவுகளை தற்போது காணலாம் நண்பர்களே. அதிக எண்ணிக்கையில் ஸ்டாக் வைத்திருக்கிறார்கள். விவசாய நண்பர்கள் வாங்கி கொள்ளலாம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது பாருங்கள் நண்பர்களே. தரமான நாற்றுகளாக பதியன்களாக இருக்கின்றன. அந்த காட்சி பதிவுகளை பாருங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இமாம் பசந்த் என்று சொல்லக்கூடிய அந்த மாங்கன்றை பார்க்கின்றோம். காட்சிப்படுத்தப்பட்ட மாங்கன்றானது இமாம் பசந்த். அடுத்தது பார்த்திங்கன்னா ருமேனியா என்று சொல்லக்கூடிய மாங்கன்றுகள். நமக்கு எந்த ரகம் வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம், அதுவும் குறைந்த விலையில், குறைந்த எண்ணிக்கையிலே, குறைந்த விலையிலேயே நம்ம வாங்கி கொள்ளலாம். தற்போது அந்த மாங்கன்றுகளானது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தது நீல நீலம் என்று சொல்லக்கூடிய அந்த மாங்கன்றுகள். ஒரே இடத்தில் மாங்கன்றுகள், பழக்கன்றுகள், செடிகள் எல்லாமே. அடுத்தது பாருங்க, பங்கனப்பள்ளி என்று சொல்லக்கூடிய மாங்கன்று. ஒரே இடத்தில் அனைத்து விதமான கன்றுகளும் வாங்கி கொள்ளலாம் நண்பர்களே. உங்களுக்கு தகுந்த ஆலோசனைகளும் அங்கு அளிக்கிறார்கள். நாமும் மாங்கன்றுகள் வாங்கி வந்திருந்தோம்.
ஏராளமான மாக்கன் மாங்கன்றுகள் வைத்திருக்கிறார்கள். விவசாய நண்பர்கள் வாங்கி பயன்பெறுங்கள் நண்பர்களே. தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே, அவர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். வேறு ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் நமது வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம் நண்பர்களே. தற்போது காணக்கூடிய காட்சி நண்பர்களே, இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். விவசாய சம்பந்தப்பட்ட வீடியோ பதிவுகள் நமது விவசாய களஞ்சியம் சேனலில் வந்த வண்ணம் உள்ளன. கருத்துக்களையும் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவின் வாயிலாகவே பயணித்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் விளக்கங்கள் தேவைப்பட்டால் நமது வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி விவசாய சொந்தங்களே. முழு வீடியோ பதிவினை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.